Hello viewers, welcome back to channel. இயற்கைனாலே அதிசயம் தாங்க சொல்லணும். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, ஆக்டோபஸ் வகையாகவே சமைத்து சாப்பிட்ற ஒரு இந்திய பெருங்கடல் தீவை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் முறையாக நீங்க ரோட்ரிக்ஸ் தீவுக்கு சென்றால் விமானத்திலிருந்து இறங்குறதுக்கு முன்னாடியே அச்சத்துல உறைஞ்சு போவீங்கன்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, ஏன்னா விமானத்திலிருந்து பார்க்கும்போது அங்க விமானம் இறங்குறதுக்கான தளம் இருக்குதானே நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுங்க. மொரிசியாஸ்க்கு வடக்கே ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற தனி உலகம் அது. அதுக்கு அருகே எந்த நிலப்பரப்புமே கிடையாதுங்க. இது உலகில மிக தொலைதூரத்துல மக்கள் வசிக்கிற ஒரு தீவுகள்ல ஒண்ணுங்க. விமானத்திலிருந்து பார்க்கும்போது ரோட்ரிக்ஸ் என்பது கடல், காயல், வட்ட வடிவான நிலப்பரப்புகளை கொண்ட அழகான இடமாகும். அலைகள் தான் ரோட்ரிக்ஸின் வெளிப்புற எல்லையை வகிக்கிறது. ரோட்ரிக்ஸ் தீவை ஒரு திறந்தவெளி சிறைச்சாலைன்னு சொல்றாங்கங்க. ஆமாங்க, அது மட்டும் ஒரு சிறைச்சாலையா இருந்துச்சுன்னா அங்கிருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாது. தனிமைதான் அந்த தீவோட நண்பன். அது உலகத்திலிருந்தும் அதன் சத்தத்திலிருந்தும் இந்த தீவை பாதுகாக்கிறது. ரோட்ரிக்ஸ் தீவுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் முதன் முதலாக கப்பல்கள் வந்தபோது முதலாவது மனிதன் வந்திருக்கிறதாக வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தீவில் அப்போது யாரும் வசிக்கவில்லை. ஒருவேளை அதற்கு முன்னரே அந்த வழியாக செல்ற கப்பல்களோட பணியாளர்கள் யாரும் அந்த கரைக்கு வந்திருந்தால் கூட அதற்கான பதிவுகள் எதையுமே அவங்க அங்க விட்டுட்டு போல. அதனால ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிற்கு முன்பு ரோட்ரிக்ஸ் ஓர் ஆளில்லாத தீவாகவே இருந்திருக்கு. கிழக்கு ஆப்பிரிக்காவை ஐரோப்பியா மற்றும் ஆசியாவுடன் இணைக்கும் பரபரப்பான கடல் வர்த்தக பாதையில் இருந்து வெகு தொலைவு இருக்கும். கிழக்கிலும் வெகு தொலைவு, தெற்கிலும் வெகு தொலைவில் இருந்தது ரோட்ரிக்ஸ். போர்த்துகீசியா, டச்சு மற்றும் பிரெஞ்சு கப்பல்கள் பதினாறாம் நூற்றாண்டில் இடையிடையே ரோட்ரிக்ஸில் தங்கியிருந்த போது கூட தங்கள் உணவுப் பொருட்களை நிரப்புவதற்கான தேவைக்கான காலம் மட்டுமே இங்கு தங்கியிருந்தனர். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டில் பிரெஞ்சின் கத்தோலிக்க அரசாங்கத்தால் மத தண்டனையில் இருந்து தப்பித்து பிரெஞ்சுவா லெகுவாட் என்ற பிரெஞ்சுக்கார் ஒருவர் ரோட்ரிக்ஸ் தீவுக்கு வந்தார். ரோட்ரிக்ஸில் பல ராட்சச ஆமைகள் இருந்ததாக தனது குறிப்புகளை அவர் எழுதியிருக்கிறார். ஒருவர் தரையை தொடாமல் ஆமை ஓட்டின் மேலேயே நூறு காலடிகளுக்கு அதிகமாக எடுத்து வைக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். லெகுவாட்டும் அவர் கூட வந்தவங்களும் முதல் முதலாக ரோட்ரிக்ஸ்ல காலனியை திட்டமிடுறாங்க. ஆனா மிக தொலை தூரத்துல இருக்கிறதுனாலும் பெண்கள் யாரும் அங்க இல்லாதனாலும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தனிமை தாங்க முடியாம ஒரு படகை உருவாக்கி அவங்க அந்த தீவை விட்டு வெளியேறி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த தீவுக்கும் போகவே இல்லைன்னு சொல்றாங்க. தீவை விட்டு லெகுவாட்டை வெளியேற்றிய அதே தனிமைதான் இன்றைக்கு மக்கள் அந்த தீவின் மீது ஈர்ப்பு கொள்றதுக்கு அதிக காரணமாகவும் இருக்கு. கொரோனா பரவலுக்கு முந்தைய காலகட்டத்துல ஒவ்வொரு ஆண்டுக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் சுற்றுலா பயணிகள் மொரேஷியாவுக்கு வருகை தந்திருக்காங்க. இவர்கள்ல சுமார் தொண்ணூறு ஆயிரம் பேர் ரோட்ரிக்ஸுக்கு பயணம் செஞ்சிருக்காங்க. ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக ரோட்ரிக்ஸ்ல வாழ்ந்த மொஷியாவோட சிறந்த சமையலாளி பிரெஞ்சுவா என்ற ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, அந்த தீவுல போக்குவரத்து நெரிசல்கள் இல்லை, பரபரப்பாக எதுவுமே நடக்காது, குற்றங்களும் கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, ரோட்ரிக்ஸ்ல மிகவும் பாதுகாப்பான இடம்னு சொல்றாரு. வெப்பமான காலகட்டத்துல நாங்கள் எங்கள் கதவுகளை திறந்து வைத்தவாறே தூங்குகிறோம் என்கிறார். பாதுகாப்பு என்பது இந்த தீவின் அமைதியிலிருந்தே வருகிறது. ரோட்ரிக்ஸில் நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கு குறைவாக மக்கள் தொகையை கொண்டுள்ளது. இவர்கள் கடந்த காலத்தில் ஆப்பிரிக்க அடிமைகள் மற்றும் ஐரோப்பிய குடியேறியவர்களின் வழிவந்தவர்கள். ஆப்பிரிக்காவிலிருந்து சேகா நடனம், பிரிட்டனில் இருந்து மதிய தேநீர், பன்றி இறைச்சி ஆகிய பாரம்பரியங்களை பெற்றோம் என்று பாப்டினஸ் கூறுகிறார். ரோட்ரிக்ஸ் என்பது ஒரு கிராமத்தை போலன்னு சொல்றாங்க. அங்க அனைவருக்குமே அனைவரையும் தெரியும். ரோட்ரிக்ஸோட தலைநகரான போர்ட் மாதிரின் கூட எப்போதாவது தான் பரபரப்பாக இருக்கும். அது ஒரு கப்பல் துறைமுகத்துக்கு வந்தால் மட்டுமே. சனிக்கிழமை சந்தைகளில் கூட்டம் தென்படலாம். அங்கு பத்து மணிக்கு பிறகு ஆள் நடமாட்டமே இருக்காது. தீவின் மேற்கில் ஒரு நிலப்பகுதியை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டே ஒரு திட்டம் செயல்படப்பட்டு வருகிறது. பல நூற்றாண்டுகளாக இந்த தீவில் குடியேறியவர்கள், மாலுமிகள் போன்றவர்கள் தீவின் ஆமைகளை அழித்து போயின. பெரும்பாலான மரங்கள் வெட்டப்பட்டன. இந்த வளங்களை மீட்டெடுக்கும் முயற்சி சமீப காலங்களாக நடைபெற்று வருகிறது. இதற்காக இந்திய பெருங்கடலில் வெவ்வேறு இடங்களில் இருந்து ராட்சச ஆமைகள் வரவழைக்கப்பட்டன. ரோட்ரிக்ஸையே பூர்வீகமாக கொண்ட சுமார் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மரங்களை நட்டுள்ளனர். மேற்கு கடற்கரையோரத்துல குறுகிய சாலையோரத்துல மரச்சட்டங்கள் வரிசையா நடப்பட்டிருக்குங்க. அந்த சட்டத்திற்கு மேல பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல பேய்கள் போல ஆக்டோபஸ் அதோட கால்களை அசைஞ்சிட்டு இருக்குங்க. ஆக்டோபஸ் என்பது ரோட்ரிக்ஸ் காலத்தின் மையமாகும். உணவில் மிகவும் முக்கியமான அங்கமாகும். ரோட்ரிக்ஸில் உள்ள ஒவ்வொரு வாரத்திற்கு குறைந்தது ஒரு முறையாவது ஆக்டோபஸை சமைத்து சாப்பிடுவார்கள். கடலுக்கு போய் ஆக்டோபஸை பிடிக்கிற பணியை பெரும்பாலும் பெண்கள் தாங்க செய்யறாங்க. அதிகாலை நேரத்துல ஆக்டோபஸை பிடிக்கிற பெண்களை நம்மளால பார்க்க முடியுங்க. மற்ற நேரங்கள்ல அவர்கள் வீட்டுல உள்ள வேலைகளை செய்வாங்க. ரோட்ரிக்ஸின் தேசிய உணவான ஆக்டோபஸை அழியாம காக்கிற வேண்டிய ஒரு கட்டாயத்துல இங்குள்ள அதிகாரிகள் எல்லாமே இருக்காங்க. அத்துமீறி ஆக்டோபஸை பிடித்தால் தடுக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படுதுங்க. பிப்ரவரி, மார்ச் மற்றும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் யாருமே ஆக்டோபஸை பிடிக்கக்கூடாது. அப்படி அந்த மாதங்கள்ல பிடிச்சா அதுக்கு ஏத்த தண்டனையை அந்த நாட்டு மக்கள் கொடுப்பாங்கங்க. தீவோட ஒரு முனையில ஆக்டோபஸை விதவிதமா சமைச்சு பரிமாறுறாங்க. வறுக்கப்பட்ட ஆக்டோபஸ், ஆக்டோபஸ் கறி, ஆக்டோபஸ் குழம்பு என பல ரகம் இருக்குது. அத்துடன் இறால் உள்ள வேறு வகையான உணவுகளும் கிடைக்கும். ரோட்ரிக்ஸ்க்கு ஒரு முறை யாராவது வந்தா கண்டிப்பா ஆக்டோபஸை டேஸ்ட் பண்ணாம போகவே மாட்டாங்கங்க. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.